உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேங்க. நம்ம சேனலில் ஒரு வருஷத்தில் எப்படி மூணு பவுன் நகை சேர்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதில் ஒரு சகோதரி சொல்லியிருந்தாங்க, இதெல்லாம் அதிக சம்பளம் வாங்குறவங்களுக்கு தான் சாத்தியம் அப்படின்னு. அதை பார்க்கும்போது தான் எனக்கு ஒரு யோசனை வந்துச்சு. நம்மள பல பேர் அப்படி தான் யோசிச்சுட்டு இருப்போம். ஆனால் அது அப்படி இல்லைங்க. குறைவான வருமானத்தில் கூட அதிகமான பணத்தை நம்மளால் சேமிக்க முடியும். அதுக்காக தான் இந்த வீடியோ. உங்களோட வருமானம் குறைவாக இருக்கா? இல்லை அந்த மாதம் முடிகிறதுக்கு முன்னாடியே கையில் இருக்க பணம் எல்லாம் காலி ஆகிடுதா? மிச்சம் இருக்கிற அந்த மாதத்துக்கான செலவுகளுக்காக யாருக்கிட்டையாவது கடன் வாங்குற நிலமையில இருக்கீங்களா? இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாத்துக்கும் ஒரு தீர்வாக தான் இந்த வீடியோ இருக்க போகுது. அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். எவ்வளவு குறைவான வருமானமாக இருந்தாலும் நம்மளாலையும் சேமிக்க முடியும். அதுக்கான வழிகளை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை Subscribe பண்ணலை அப்படின்னா Subscribe பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களால் பார்க்க முடியும். இந்த வீடியோவில் நான் ஒன்பது வழிகள் பற்றி சொல்லியிருக்கேன். இது எல்லாமே அன்றாட வாழ்க்கையில் நம்மளால் செய்ய முடிஞ்சது தான். முதல்ல நம்மளோட எக்ஸ்பென்சஸ் எல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்ணணும். இந்த எக்ஸ்பென்சஸை ரெக்கார்ட் பண்ணுறதுக்காகவே நிறைய ஆப்ஸ் இருக்குது. முடிஞ்சால் அதை ஃபாலோ பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா சிம்பிளாக நோட்டில் எழுதி கூட பார்த்துக்கலாம். இந்த மாதிரி எக்ஸ்பென்சஸை ட்ராக் பண்ண ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா சின்ன சின்ன எக்ஸ்பென்சஸை கூட நம்ம ரெக்கார்ட் பண்ணி வைக்கணும். ஒரு நோட்டு வாங்குறது, பென் வாங்குறது, இல்லை ஃபோன் வாங்குறது எதுவாக இருந்தாலும் பத்து ரூபாய் இருபது ரூபா தானே அப்படின்னு யோசிக்கக்கூடாது. அதையும் நம்ம எழுதி தான் ஆகணும். இந்த எக்ஸ்பென்சஸை ரெண்டாக பிரிச்சுக்கலாம். Fixed expenses and variable expenses அப்படின்னு. ஃபிக்ஸட் எக்ஸ்பென்சஸ் அப்படிங்கிறதுல வந்து இந்த எக்ஸ்பென்சஸ் ஒவ்வொரு மாதமும் மாறிக்கிட்டே இருக்காது. எல்லா மாதமும் ஒரே அமௌண்ட்டு தான் நம்ம பே பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு பார்த்தோம் அப்படின்னா rent, E B bill, gas bill இந்த ஐட்டம் எல்லாம் ஃபிக்ஸட் எக்ஸ்பென்சஸ் கேட்டகரியில் வரும். அடுத்ததாக வேரியபிள் எக்ஸ்பென்சஸில் கிராசரி மாதிரியான ஐட்டம்ஸ் வரும். இது எல்லா மாதமும் ஒரே அமௌண்ட்டுக்கு நம்ம வாங்க மாட்டோம். ஒரு மாதம் வந்து அதிகமான அமௌண்ட்டுக்கும் அடுத்த மாதம் குறைவான அமௌண்ட்டுக்கும் வாங்குற மாதிரி இருக்கும். நம்மளோட சேமிப்புக்கான முதல் படி என்னன்னு பார்த்தோன்னா இந்த மாதிரி எக்ஸ்பென்சஸை வந்து ரெக்கார்ட் பண்ணி வைக்கிறது. எதுக்காக நம்ம இதை ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்போ தான் ஒரு மாதத்துக்கு நம்மளுக்கு எவ்வளோ செலவு வருது அப்படிங்கிறது தெரியும். இந்த செலவுகள் போக மிச்ச அமௌண்ட்டை எப்படி சேமிக்கிறது, இல்லை நம்ம கடனை கட்டுறது அப்படிங்கிறத பற்றி நம்ம யோசிக்க ஆரம்பிக்கலாம். ரெண்டாவதாக ஒரு எமர்ஜென்சி ஃபண்டை க்ரியேட் பண்ணுறது. எமர்ஜென்சி சுச்சுவேஷன்ஸ் என்னெல்லாம் வரும் அப்படின்னு பார்த்தோன்னா வீட்டில் யாருக்காவது உடம்பு சரியில்லாமல் போகிறது, இல்லை குழந்தைங்களோட ஸ்கூல் ஃபீஸு, அப்படி இல்லைன்னா வேலை போகிற மாதிரியான சுச்சுவேஷன். இப்போல்லாம் லே ஆஃப் வந்து ஐடி கம்பெனிஸில் நிறையா நடந்துகிட்ருக்கு. இந்த மாதிரியான சூழ்நிலையில் நம்ம ஒரு எமர்ஜென்சி ஃபண்ட் க்ரியேட் பண்ணி வச்சுருக்கோம் அப்படின்னா அது நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். நம்ம யாருக்கிட்டேயும் போய் கடன் வாங்கணுங்கிற அவசியமும் இல்லை. கடன் வாங்கிட்டு அந்த கடனை கட்ட முடியல அப்படிங்கிற அவஸ்தையும், ஃப்யூச்சருக்கு எதுவுமே சேமிக்க முடியலையே அப்படிங்கிற டென்ஷனும் இல்லாமல் இருக்கலாம். இந்த எமர்ஜென்சி ஃபண்டுக்காக இனிஷியலாக ஆரம்பிக்கும் போது ஒரு ஐநூறு இல்லை ஆயிரம் போட்டு ஆரம்பிக்கலாம். ஜென்ரலாக இந்த எமர்ஜென்சி ஃபண்டுக்கான டார்கெட்டை எப்படி ஃபிக்ஸ் பண்ணணும் அப்படின்னு பார்த்தோன்னா நம்மளோட ஒரு மாதத்துக்கான செலவு தொகை எவ்வளவோ அதை மூணு மடங்காக சேமிக்கணும். இப்போ நமக்கான செலவு ஒரு பத்தாயிரம் ரூபா அப்படின்னா அதோட மூணு மடங்கு முப்பதாயிரம். அதுதான் நம்ம சேர்க்க வேண்டிய எமர்ஜென்சி ஃபண்டுக்கான தொகை. இல்லை இந்த எமர்ஜென்சி தொகை ரொம்ப பெருசாக இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா உங்களோட ஃபேமிலி சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி ஒரு அமௌண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் அதை சேர்க்க ஆரம்பிக்கலாம். இப்போது மாதம் ஒரு ஐநூறுரூவா எமர்ஜென்சி ஃபண்டுக்காக எடுத்து வைக்கிறோம் அப்படின்னா வருஷத்துக்கு அது வந்து ஆறாயிரமாக இருக்கும். அதே ஆயிரம் ரூபாய் எடுத்து வைக்கிறோம் அப்படின்னா பன்னெண்டாயிரமாக இருக்கும். ஒரு சிலருக்கு இதெல்லாம் ஒரு பெரிய அமௌண்ட்டாக தெரியாது. ஆனால் பல பேருக்கு இதை சேர்க்குறதே கஷ்டமாக இருக்கும். எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் இந்த அமௌண்ட்டை முதல்ல சேர்க்க பாருங்க. கையில் எந்த ஒரு காசுமே இல்லாமல் இருக்கிறதுக்கு பதிலாக ஒரு ஐயாயிரமோ இல்லை பத்தாயிரமோ எமர்ஜென்சிக்குன்னு சேர்த்து வைக்கிறோம் அப்படின்னா அது நமக்கு ஒரு தனி மோட்டிவேஷனாக இருக்கும். மூணாவதாக நம்மளோட தேவை என்ன, விருப்பம் என்ன அப்படிங்கிறத தனித்தனியாக பிரித்து பார்க்க பழகிக்கணும். நமக்கு தேவையான செலவுகளை நம்ம பண்ணி தான் ஆகணும். அதில் நம்ம எந்த ஒரு காம்ப்ரமைஸும் பண்ணக்கூடாது. எக்ஸாம்பிளுக்கு ஃபுட்டு, எப்பவும் ஹெல்த்தியான ஃபுட்டை தான் சாப்பிட்ணும். காசை மிச்சம் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக ஹெல்த் விஷயத்தில் எந்த ஒரு காம்ப்ரமைஸும் பண்ணக்கூடாது. அப்படி நம்ம பண்ணணும் அப்படின்னா இதில் சேவ் பண்ணி அந்த காசை கொண்டு போய் டாக்டர்கிட்ட கொடுக்குற மாதிரி இருக்கும். அதனால நமக்கு தேவையான அத்தியாவசியமான செலவுகளை செஞ்சு தான் ஆகணும். அடுத்தது நம்மளோட ஓன் இன்ட்ரெஸ்ட்டுக்காக சில செலவுகள்லாம் நம்ம செய்வோம். எக்ஸாம்பிளுக்கு அடிக்கடி ரெஸ்டாரண்ட் போகிறது, இல்லை ஷாப்பிங் போகிறது, new கேஜெட்ஸு, ட்ரெஸ்ஸஸ் இதெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணுறது. அதுக்காக இந்த செலவுகள்லாம் பண்ணவே கூடாது அப்படின்னு நான் சொல்ல வரல. இந்த செலவுகள் எல்லாத்துக்கும் ஒரு லிமிட் வச்சுக்கோங்க. ஒரு பவுண்ட்ரி செட் பண்ணிட்டோம் அப்படின்னா அதை தாண்டி செலவு செய்ய மாட்டேன் அப்படிங்கிற மைண்ட் செட்க்கு வர்றது. நாலாவதாக நம்மளோட செலவுகளை மொத்தமாக குறைக்க முடியாது. ஆனால் அதில் சின்ன சின்னதாக சில செலவுகளை குறைக்கலாம். இப்போது நம்ம வீட்டுக்கு தேவையான கிராசரிஸ் இல்லை வெஜிடபிள்ஸ் எல்லாமே பக்கத்தில் இருக்கிற சூப்பர் மார்க்கெட் போய் வாங்குகிறோம் அப்படின்னா அங்கே வந்து செலவு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதுவே உங்கள் ஏரியாவில் இருக்கிற மளிகை கடைகள்லேயோ இல்லை காய்கறி மார்க்கெட்லேயோ போய் வாங்கணும் அப்படின்னா அங்கே செலவுகள் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். சில பொருட்கள் லூஸில் வாங்குறத விட மொத்தமாக வாங்கும்போது விலை கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இதில் முக்கியமாக அந்த பொருள் நமக்கு தேவைன்னா மட்டும்தான் வாங்கணும். அதே மாதிரி இப்போ நம்ம வீட்டில் கிராசரி வாங்க போகிறோம் அப்படின்னா அதுக்கு முன்னாடியே வீட்டில் என்ன பொருளெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத செக் பண்ணி வாங்க வேண்டியது என்ன அப்படிங்கிறதுக்கு ஒரு லிஸ்ட்டு போட்டுக்கணும். இந்த மாதிரி நம்ம லிஸ்ட்டு போடும்போது தேவையில்லாத பொருட்களை நம்ம வாங்க மாட்டோம். இது மாதிரி சின்ன சின்ன சேஞ்சஸ் பண்ணாலே நம்மளால் ஒரு ஐநூறு இல்லை ஆயிரம் சேவ் பண்ண முடியும். அஞ்சாவதாக நம்மளோட ஏர்னிங்ஸை இன்க்ரீஸ் பண்ணுறது. பெரும்பாலான வீடுகளில் ஒருத்தரோட சேல்ரி மட்டும்தான் வரும். என்ன தான் பொண்ணுங்க டேலண்டடாக இருந்தாலும் அவங்களோட ஃபேமிலி சுச்சுவேஷன்னால் வேலைக்கு போகாமல் நிறையா பேர் வீட்டில் தான் இருக்காங்க.
உங்களோட ஃபேமிலி சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி ஒரு சைடு இன்கம்மை க்ரியேட் பண்ண ட்ரை பண்ணுங்கள். டியூஷன் எடுக்கிறது இல்லை ரீசெல்லிங் பிஸ்னஸ் பண்ணுறது, இந்த மாதிரி ஏதாவது ஒன்று செய்ய முயற்சி பண்ணுங்கள். நம்ம ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு டேலண்ட் இருக்கும். உங்களுக்கு எது நல்லா வருமோ அதை செய்யுங்க. அப்படி இல்லையா புதுசாக ஏதாவது கற்றுக்கங்க. சின்னதாக நீங்கள் ஏதாவது ஏர்ன் பண்ணால் கூட அது உங்களுக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். அடுத்தடுத்து அதை இம்ப்ரூவ் பண்ணுறது எப்படிங்கிறத யோசிங்க. ஆறாவதாக நம்மளோட கடன்களை கண்ட்ரோல் பண்ணுறது. அதுக்கு முதல்ல ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் உட்காந்து பேசுங்க. நிறையா குடும்பங்களில் ஹஸ்பண்ட் எவ்வளோ கடன் வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறது ஒய்ஃபுக்கு தெரியவே தெரியாது. ஆனால் இதுக்காக ஆண்களை குறை சொல்ல முடியாது. கடனை பற்றி சொன்னால் ஒய்ஃப் வந்து கஷ்டப்படுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறையா பேர் சொல்ல மாட்டாங்க. ஆனால் இதெல்லாம் ஆண்கள் சொன்னாதான் பெண்கள் அவங்களோட செலவுகளை குறைச்சிட்டு அந்த கடன்களை எப்படி அடைக்கலாம் அப்படிங்கிறதுக்கு ஒரு வழி சொல்லுவாங்க. முதல்ல உங்ககிட்ட இருக்கிற கடன்கள் எல்லாத்தையும் ஒரு லிஸ்ட் போடுங்க. அதில் எந்த கடனை அதிகமான வட்டிக்கு வாங்கியிருக்கீங்களோ அந்த கடனை முதல்ல அடைக்க பாருங்க. முடிஞ்ச வரைக்கும் புதுசாக கடன் வாங்காமல் இருக்க பாருங்க. அதுக்காக தான் நம்ம எமர்ஜென்சி ஃபண்ட் க்ரியேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி செகண்ட் பாயிண்ட்ல சொன்னோம். முடிஞ்ச வரைக்கும் கிரெடிட் கார்டில் பொருட்கள் வாங்குறத தவிர்த்துடுங்க. கிரெடிட் கார்டில் வாங்குறதே கடனுக்கு பொருள் வாங்குறது தான். நம்ம கையில் இல்லாத பணத்துக்கு தான் நம்ம பொருள் வாங்குகிறோம். நம்மள நிறைய பேர் ரெண்டு மூணு கிரெடிட் கார்டு வச்சுருப்பாங்க. ஒரு கார்டில் எடுத்து இன்னொரு கார்டுக்கான கடனை அடைக்கிறது, இந்த மாதிரி வேலைகள்லாம் கண்டினியூஸாக பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இதுக்கு என்ன அர்த்தம்னா மாற்றி மாற்றி கடனை வாங்கி கடனை கட்டுறாங்க. இது வந்து ஒரு பெரிய ட்ராப்பு. இதில் மாட்டிக்கிட்டோம் அப்படின்னா இதை விட்டு வெளியில் வர்றது ரொம்ப கஷ்டம். நீங்களும் இவ்வளோ நாளாக இதைத்தான் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா இனிமேலாவது அதெல்லாம் முடிச்சுட்டு ஒரு எமர்ஜென்சி ஃபண்டை க்ரியேட் பண்ணுங்கள். ஏழாவதாக ஆட்டோ சேவிங்ஸ் மெத்தட். சம்பளம் வந்த உடனேயே ஒரு அமௌண்ட்டை சேவிங்ஸ்க்காக ஆட்டோ ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்கு செட் பண்ணிவிடுங்க. இப்போது ஒன்றாந்தேதி சம்பளம் வருது அப்படின்னா நாலு இல்லை அஞ்சாம் தேதிக்குள்ளே அது வந்து ஆட்டோ டெபிட் ஆகிற மாதிரி செட் பண்ணிடுங்க. இப்படி செஞ்சிட்டோம் அப்படின்னா நம்ம மறந்துடாமல் அதை சேவ் பண்ணிக்கிட்டே வரலாம். இந்த அமௌண்ட்டை இனிஷியலாக ஒரு ஆர்டியாக போட்டுக்கலாம். அந்த ஆர்டியில் கொஞ்சம் அமௌண்ட் சேர்ந்ததுக்கப்புறம் அதை ஒரு எஃப்டியாக கூட மாற்றி விட்டுக்கலாம். இப்போல்லாம் ஃபோன்லேயே பேங்க் ஆப் மூலமாக ஆர்டி இல்லை எஃப்டி ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். எப்போ நமக்கு பணம் தேவையோ உடனே எஃப்டி இல்லை ஆர்டியை க்ளோஸ் பண்ணி அந்த பணத்தையும் நம்ம எடுத்துக்கலாம். இப்போது மாதம் மாதம் ஒரு ஆயிரம் ரூபா வந்து ஆர்டியில் போட்டுக்கிட்டே வரோம் அப்படின்னா ஒரு வருஷத்துக்கு அப்புறம் நம்ம போட்ட பணம் பன்னெண்டாயிரம் இருக்கும். அது கூட வட்டி வந்து ஒரு சிக்ஸ் பர்சன்டேஜ் அப்படின்னா எழுநூற்றி இருபது ரூபா கிடைக்கும். இந்த பன்னெண்டாயிரத்தி எழுநூற்றி இருபதை அப்படியே எஃப்டியாக மாற்றி விட்டுறணும். அதுக்கு அடுத்த வருஷத்தில் இந்த பன்னெண்டாயிரங்கிறது ஒரு எஃப்டி போயிட்டுருக்குமா, அது கூடயே ஒரு ஆயிரம் இல்லை மறுபடியும் ஒரு ஆயிரத்தி ஐநூறு ஆர்டியாக ஸ்டார்ட் பண்ணிடணும். ரெண்டாவது வருஷம் முடிஞ்சதுக்கப்புறமா நம்மளோட எஃப்டியில் ஒரு இருபத்தி அஞ்சாயிரமும் ஆர்டியில் ஒரு ஆயிரம் இல்லை ஆயிரத்தி ஐநூறு போயிட்டுருக்கோம். ஜீரோ சேவிங்ஸ்லேருந்து நம்மளோட சேவிங்ஸ் எவ்வளோ இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னு நீங்களே பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் சேவிங்ஸை ஸ்டார்ட் பண்ணி குறைவான வருமானத்தில் கூட அதிகமான பணத்தை சேமிக்க முடியும். எட்டாவதாக பட்ஜெட் போடுறது. பட்ஜெட்டை பற்றி டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலில் செலவுகளை குறைச்சி எப்படி அதிகமான பணத்தை சேமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருக்கோம்.
அதை போய் செக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப தெளிவாகவே புரியும். பட்ஜெட் அப்படிங்கிறது ஒன்றும் இல்லைங்க, நம்ம எந்த வேலை செஞ்சாலும் plan போட்டு செய்யணும். அந்த plan தான் இந்த பட்ஜெட். நம்மளோட இன்கம் என்ன, நம்மளோட எக்ஸ்பென்சஸ் என்ன, எவ்வளவு சேவிங்ஸ் பண்ணலாம், இது எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த பட்ஜெட். அது மட்டும் இல்லாமல் எந்தெந்த செலவுகளை குறைச்சி நம்மளோட சேவிங்ஸை இன்க்ரீஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காகவும் இது யூஸ் ஆகும். எல்லாருக்கும் ஒரே மாதிரி சேல்ரி இருக்காது, ஒவ்வொருத்தருக்கும் சேல்ரி டிஃபர் ஆகும். அதனால நீங்கள் இவ்வளோ சேவ் பண்ணுங்கள் அவ்வளோ சேவ் பண்ணுங்கன்னு சொல்கிறது சரியாக இருக்காது. அதுக்காக ஒரு பர்சன்டேஜ் வச்சுக்கலாம். நம்மளோட சேல்ரியில் மினிமம் டென் பர்சன்டேஜாவது நம்ம சேவ் பண்ணணும். இப்போது எக்ஸாம்பிளுக்கு ஒருத்தருக்கு பத்தாயிரரூவா சம்பளம் அப்படின்னா அவரோட எக்ஸ்பென்சஸ் வந்து செவன் தௌசண்ட்குள்ளே தான் அவர் பண்ணணும். சேவிங்ஸ்க்கு ஒரு தௌசண்ட் எடுத்து வைக்கணும், அவங்களோட எமர்ஜென்சி ஃபண்ட்காக ஒரு தௌசண்ட் எடுத்து வைக்கணும், அப்புறம் அவுட்டிங் போகிறது இல்லை ஹோட்டல் போகிறது இந்த மாதிரி எக்ஸ்பென்சஸ்க்காக ஒரு தௌசண்ட். இந்த மாதிரி ஒவ்வொன்றுக்கும் நம்ம எவ்வளோ செலவு பண்ண போகிறோம் அப்படிங்கிறத பிரித்து வச்சுக்கணும். முடிஞ்ச வரைக்கும் அதை தாண்டி செலவுகள் போகாமல் அதை நம்ம கண்ட்ரோல் பண்ணணும். இது வரைக்கும் நீங்கள் இந்த மாதிரி பட்ஜெட் போட்டு லைஃப்பை லீட் பண்ணதே இல்லை அப்படின்னா ஒரு மாதம் இல்லை ரெண்டு மாதத்துக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதுக்கப்புறம் இது உங்களுக்கு ஒரு நல்ல பழக்கமாகவே மாறிடும். ஒன்பதாவதாக நம்மளோட ஹேபிட் இல்லைன்னா நம்மளோட மைண்ட் கண்ட்ரோல். எந்த ஒரு வேலையையும் நம்ம தொடர்ந்து செஞ்சுட்டே இருந்தோம் அப்படின்னா அதில் நம்ம மாஸ்டர் ஆகிடலாம். அதே மாதிரி செலவுகள் எல்லாத்துக்கும் ஒரு பவுண்ட்ரி போட்டுட்டோம் அப்படின்னா அதை தாண்டி எந்த செலவுகளும் செய்யக்கூடாது அந்த மாதத்துக்கு. இதெல்லாம் நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா முதல்ல நம்மளோட ஃபேமிலி மெம்பர்ஸ் கிட்ட இதை பற்றி பேசணும். அவங்க நம்மளுக்கு கோஆப்ரேட் பண்ணால் மட்டும்தான் இதெல்லாம் சாத்தியம். ஒரு மாதம் நீங்கள் இந்த மாதிரி உங்களோட செலவுகளை குறைச்சி சேவிங்ஸை வந்து இன்க்ரீஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா இதுவே உங்களுக்கு அடுத்தடுத்த மாதத்துக்கு நீங்கள் ஃபாலோ பண்ணுறதுக்கான ஒரு பூஸ்டப்பாக இருக்கும். என்னதான் மற்றவங்க மோட்டிவேஷனுக்காக ஆயிரம் வார்த்தைகள் சொன்னாலும் அதை நம்ம நடைமுறையில் செயல்படுத்தி பார்க்கும்போது நம்மளோட மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. அதனால தான் அனுபவமே ஒரு நல்ல ஆசான் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வரைக்கும் இந்த வீடியோவில் நம்ம பார்த்த ஒன்பது வழிகளையும் ஒரு ரீகேப் பார்த்துடலாம். முதலாவதாக நம்மளோட செலவுகளை ட்ராக் பண்ணுறது, ரெண்டாவது எமர்ஜென்சி ஃபண்ட் க்ரியேஷன், மூணாவது நம்மளோட தேவைக்காக பண்ணுற செலவுகள் என்ன, நம்மளோட விருப்பத்துக்காக பண்ணுற செலவுகள் என்ன அப்படிங்கிறத பிரித்து நோட் பண்ணி வைக்கிறது, நாலாவதாக நம்மளோட சின்ன சின்ன செலவுகளை குறைக்கிறது, அஞ்சாவது நம்மளோட ஏர்னிங்ஸை இன்க்ரீஸ் பண்ணுறது, ஆறாவது நம்மளோட கடனை கண்ட்ரோல் பண்ணுறது, ஏழாவது ஆட்டோ சேவிங்ஸ், எட்டாவது பட்ஜெட் போடுறது, ஒன்பதாவது ஹேபிட் அண்ட் மைண்ட் கண்ட்ரோல். இந்த ஒன்பது வழிகளையும் ஃபாலோ பண்ணிங்கன்னா எவ்வளோ குறைவான சம்பளமாக இருந்தாலும் உங்களாலையும் பணத்தை சேமிக்க முடியும். சின்ன சின்ன தொடக்கங்கள் தான் பெரிய மாற்றங்களை கொடுக்கும். உங்களுக்கு தேர்ட்டி டேஸ் சேவிங்ஸ் சேலஞ்ச் வேணும் அப்படின்னா நான் சேமிக்க தொடங்கிட்டேன் அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் உள்ள இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்த உங்கள் அனைவருக்கும் நன்றி. இது மாதிரியான money saving videos and gold saving வீடியோஸ்க்கு நம்மளோட சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. இது உங்கள் tamilpayanam. நாளைக்கு நம்ம வேறு ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம்.